முஜீபுர் ரஹ்மான் நெல்லையிலிருந்து கேட்குறாங்க, தீபாவளி இனிப்புகள் என்னுடைய மாற்று மத நண்பர்கள் வந்து தருகிறார்கள். ஒருவேளை அது படைக்கப்பட்ட பலகாரமோ என அச்சத்தில் நான் அதை பருக விரும்பவில்லை. நம் கொள்கை சகோதரர் வேலையின்மை காரணமாக அருகில் உள்ள பள்ளிவாசலில் தங்கி வேலை தேடி கொண்டிருக்கிறார். எனக்கு வந்த பலகாரத்தை அவருக்கு அன்பளிப்பாக கொடுக்கலாமா? அவருக்கு உணவிற்கு கஷ்டப்படும் நிலையில் இதை அவர் பருக அனுமதி உண்டா? விளக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுல 2-3 செய்திகள் இருக்கிறது. முதல்ல, ஒருத்தர் ஒரு உணவு தர்றாரு, படைக்கப்பட்டதா இருக்குமோ அப்படி சந்தேகப்படுறதுக்கான முகாந்திரம் இருக்கு. ஏன்னா தீபாவளி அன்னைக்கு கொண்டு வந்து பண்டிகை அன்னைக்கு தர்றதுனால படைச்சு தருவாங்களோன்னு. இது மாதிரி சந்தேகம் வந்தா முதல்ல சந்தேகத்தை நிவர்த்தி பண்றது நம்முடைய கடமை. சந்தேகம் வந்த உடனே சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண முடியாத பொழுது சந்தேகமானதிலிருந்து சந்தேகம் இல்லாததின்பால் போயிருன்ட்டாங்க. தாமா யுரீபுக்க இலாமா லா யுரீபுக்க. சந்தேகம் டவுட்டு தான், அதை கிளியர் பண்ணவே முடியலை அப்படின்னா அதுல எது பெட்டரான ஆப்ஷனோ எது ஈமானுக்கு நெருக்கமான முடிவோ அந்த முடிவை நோக்கி நம்ம நகர்ந்துட வேண்டியதுதான். ஆனாலும் சந்தேகத்தை நிவர்த்தி பண்றதுக்குரிய வேலைகளை செய்யணும். அப்படி செய்யறதுனா என்ன? இப்போ ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒருத்தவங்க சொல்றாங்க, நான் வந்து புவானாங்கிற இடத்துல குர்பானி கொடுக்கலான்னு இருக்கிறேன். எதுக்கு அந்த இடம்? அதுல ஒரு டவுட் வருது, அங்கே எதுவும் சிலை இருக்குமோ, அது ஏதாவது ஜாகிலியா காலத்தினுடைய வழிபாடாக இருக்குமோ, என்ன பிரச்சனை தெரியலையே அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. உங்கள்ட்ட ஆன்சர் வாங்கிட்டு ஆன்சருக்கு பிறகு ரசூலுல்லாஹ் ஒரு ஆர்டர் போடுறாங்க. இப்போ நமக்கு அது மாதிரி ஏதேனும் ஒரு நெருடல் வந்தால், சந்தேகம் வந்தால் முதலில் அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்துகிற வேலையை செய்யணும். ஆனால் இந்த பழக்கம் பெரும்பாலான மக்களிடத்துல இல்லை. இந்த மாதிரி கொண்டு வர நேரத்தில் தப்பாக நினச்சிக்குவாங்க. சந்தேகத்தை தெளிவுபடுத்துறது என்ன தப்பாக நினைக்க முடியும்? அதில் தப்பா நீங்கள் இது மாதிரி கேட்காம இருக்கிறது தான் பிழையே. உங்களை புரிந்து கொள்ளவும் ஒருவர் ஒருவர் சேர்ந்து வாழுகிற சமூக அமைப்பில் உங்களுடைய பண்புகள் என்ன, பழக்க வழக்கங்கள் என்ன, வழிபாடுகள் என்ன, உணவு முறை என்ன என்பதை நீங்கள் அவங்களுக்கு புரிய வச்சிருந்தா தான் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடப்பாங்க. நீங்க அவங்களுக்குள்ளது நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நடப்பீங்க. இல்லைன்னு சொல்லி சொன்னா நீங்க கொண்டு போய் ஒரு உணவு கொடுக்க, அது உங்கள்கிட்ட கேட்க தயக்கப்பட்டுக்கிட்டு அவர் சாப்பிடாம இருக்க, அது தூக்கி குப்பையில கொட்ட, கொட்டப்பட்ட குப்பையை நீங்க போய் பார்க்க, கடைசியில் அது அவருக்கு சங்கடத்தைப்படுத்த, என்னடா இது சாப்பாடு கொடுத்து தூர கொட்டியிருக்க அந்த மனுஷன், அது விபரீதமா போய் முடிவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். அதனால அந்த மாதிரி பெருஞ்சிக்கலை தவிர்க்கணும்னா நியாயமா நேர்மையா அன்பா சகோதரத்துவத்தோட இது மாதிரி நாங்கள் சாப்பிட மாட்டோம், நீங்க இது என்ன மாதிரி உணவு அப்படின்னு சொல்லி கேட்டு நல்ல முறையில் அதை புரிய வைங்க. இந்த வேலையை செய்யாத காரணத்தினாலேயே நம்மை பற்றி முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு ஒரு முழுமையான கரெக்டான சித்திரம் போய் சேராமல் இருக்கிறது. அது எப்படி சொல்லலாம், என்ன வார்த்தைகளை சொல்லலாம், என்ன உதாரணத்தை சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கலாம் என்பதையெல்லாம் மைண்டில் ஐடியா பண்ணிக்கிட்டு அது சம்பந்தமான விவரம் உடைய கூட்டத்தில் கேட்டு தெரிந்து கொண்டு அதை கொண்டு போய் சொல்லி அதில் ஒரு இணக்கத்தை உண்டாக்குறதுக்கு முயற்சி எடுக்கணும். முதல் வேலை ஒன்று. ரெண்டாவது, சரி இப்போ வந்துருச்சு, இப்போ என்ன பண்றது? இது வந்து இவர் வேண்டான்னு சொல்றது இல்லை, இது வந்து தடுக்கப்பட்டதா இருக்குங்கிறதுனால தான் அந்த முடிவுக்கு வந்துட்டார். இவருடைய உள்ள எதை அதிகபட்சமாக சொல்லுது, சந்தேகம்னு சொன்னாலும் கூட அந்த சந்தேகத்தினுடைய அதிகபட்ச பாசிபிலிட்டி என்ன இருக்குன்னு கேட்டா, இல்லை இது வந்து தடுக்கப்பட்ட உணவு தான், படைக்கப்பட்ட உணவு தான் அப்படின்னு நினைக்கிற காரணத்தினால தான் அந்த முடிவுக்கு வர்றாங்க, வேண்டாம் சாப்பிட வேண்டாம். இப்ப நீங்க சாப்பிட வேண்டாம், நீங்க சாப்பிடுவதற்கு ஹராம்னு ஒரு பொருளை முடிவெடுத்துட்டீங்கன்னா, தடைன்னு முடிவெடுத்துட்டா அதை பிறருக்கு உண்ண கொடுப்பதும் தடை.
நமக்கு எது ஹராமோ, நமக்கு பன்றி இறைச்சி ஹராம், மதுபானம் ஹராம், படைக்கப்பட்ட பொருள் ஹராம், ரத்தம் ஹராம், தானாக செத்தது ஹராம் அப்படின்னு பொதுவா அல்லாஹ் சொல்றான்னா நானும் அதை சாப்பிடக்கூடாது, பிறருக்கும் அதை சாப்பிட கொடுக்க கூடாது. அந்த வேலையும் நம்ம செய்ய முடியாது. ரெண்டு. சரி, மூணாவது, அவர் பசியோடு இருக்கிறார, அவருக்கு நெருக்கடி தானே, சாப்பிட்டுட்டு போலாமா? அவருக்கு சாப்பிட்றதுக்கு வேற இல்லை, பட்டினி கிடக்கிறாருன்னா அவருக்கு குற்றமாகாது. வேற வழியே இல்லை, இன்னைக்கு எனக்கு சாப்பாடே கிடைக்கல, சாப்பிட்றதுக்கான சோர்ஸே இல்லை, ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அப்போ அந்த நிலையில் அவர் அதை சாப்பிடுவது, நீங்களே அந்த நிலையில இருந்தா நீங்களும் சாப்பிடலாம், அவர் அந்த நிலையில இருந்தா அவரும் சாப்பிடலாம், யார் அந்த நிலையில இருந்தாலும் யாரும் சாப்பிடலாம். ஃபமனது துர்ர கைர பாகின் வலா ஆதின் வலா இஸ்மாலை. யார் வந்து நிர்பந்திக்கப்பட்டாரோ வழியை செல்லாமலும் வரம்பு மீறாமலும் அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு நோக்கம்லாம் இல்லாம வேற வழியே இல்லை, சாப்பாடுக்கு என்னதான் பண்றது, பசி போக்கி தான் ஆகணும் அப்படின்றதுக்காக வேண்டி ஒருத்தர் நிர்பந்தமான சூழல்ல இருந்தாருன்னா தாராளமா அவர் சாப்பிடலாம். ஆனா இந்த நேரத்தில் நீங்க என்ன யோசிக்கணும், இந்த உணவு கொடுக்கறதுக்கு பதிலாக உங்க வீட்டுல இருந்து வேற ஒரு உணவு கொடுக்க வாய்ப்பு இருந்தால் அதை கொடுங்க. அதையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லாத பட்சத்துல நம்ம கையில இதுதான் இருக்குது, அவரும் பட்டினி கிடக்கிறாரு என்று கொடுத்தால் அதை அவர் சாப்பிட்டுக் கொள்வதில் அது குற்றமாக ஆகாது. மார்க் அடிப்படையில் நிர்பந்தத்திற்குள்ளானவர் கேள்விக்கு உட்படுத்தப்பட மாட்டார்.